வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் சமூகம் சார்ந்த ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். விதி ஆள்கையில் மதி என்ன செய்யும்? விதி ஆள்கையில் மதி என்ன செய்யும்? விமலனை வேண்டியும் விதியை வெல்ல முடியவில்லையே. விமலனை வேண்டியும் விதியை வெல்ல முடியவில்லையே. வேதங்கள் வேண்டியும் தாகங்கள் தீரவில்லையே. வேதங்கள் வேண்டியும் தாகங்கள் தீரவில்லையே. அரைசான் வயிற்றுக்கும் அலைகிறான், அரைசான் வயிற்றுக்கும் அலைகிறான். அடுத்தவனை கெடுத்தவனும் வாழ்கிறான், அடுத்தவனை கெடுத்தவனும் வாழ்கிறான். பால் போல குணம் கொண்டவன், பால் போல குணம் கொண்டவன் பரிகாரம் செய்தாலும் மத்தளம் போல் அடி வாங்குகிறான். பரிகாரம் செய்தாலும் மத்தளம் போல் அடி வாங்குகிறான். அடுத்தவன் வயிற்றில் அடிப்பவன் ஆடம்பரமாய் ஆனந்தப்படுகிறான். ஊருக்கு உழைத்தவன் உத்தமன் என்ற பட்டத்தோடு பாதியிலே பாடையில் போகிறான். ஊருக்கு உழைத்தவன் உத்தமன் என்ற பட்டத்தோடு பாதியிலே பாடையில் போகிறான். ஊரை கொள்ளையடித்து உலையில் போட்டவன் ஆடம்பரமாய் ஆணவத்தோடும் அரசாள்கிறான். ஊரை கொள்ளையடித்து உலையில் போட்டவன் ஆடம்பரமாய் ஆணவத்தோடு அரசாள்கிறான். ஆடம்பரமாய் ஆணவத்தோடு அரசாள்கிறான். இவையெல்லாம் விதி என்றால் விமலனே தகுமா? இவையெல்லாம் விதி என்றால் விமலனே தகுமா? விமலனே விடை நீயே சொல். விமலனே விடை நீயே சொல். விந்தில் விளையும் நாளே விதி எழுதும் நாளென்றால், விந்தில் விளையும் நாளே விதி எழுதும் நாளென்றால், ஆளுக்கொரு விதியா ஊருக்கொரு நீதியா? ஆளுக்கொரு விதியா ஊருக்கொரு நீதியா? சாதி பேதமும் மத பேதமும் பெருகுவது சரியா? சாதி பேதமும் மத பேதமும் பெருகுவது சரியா? கபடதாரிகள் காவடி சிந்து பாடுவது சரியா? கபடதாரிகள் காவடி சிந்து பாடுவது சரியா? கள்ளம் கபடம் அறியாதவர்கள் ஆனந்தம் காணாதது விதியா? கள்ளம் கபடம் அறியாதவர்கள் ஆனந்தம் காணாதது விதியா? மாறுவேடம் போட்டவர்கள் மந்திரியாவதும், மாறுவேடம் போட்டவர்கள் மந்திரியாவதும், கோஷம் போட்டவர்கள் கொள்ளை போவதும் விதியா? கோஷம் போட்டவர்கள் கொள்ளை போவதும் விதியா? தகைசால் மனிதன் தரையில் கிடப்பதும், தகைசால் மனிதன் தரையில் கிடப்பதும், கொள்ளை தொகை சேர்க்கும் மனிதன், கொள்ளை தொகை சேர்க்கும் மனிதன் மாடத்திலே வாழ்வதும் விதியா? கொள்ளை தொகை சேர்க்கும் மனிதன் மாடத்திலே வாழ்வதும் விதியா? விமலனே நீயே சொல்வாயா? விமலனே நீயே சொல்வாயா? விடையாக நீயே வருவாயா? விமலனே நீயே சொல்வாயா? விடையாக நீயே வருவாயா? நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவர்க்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.